அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல அன்றாடம் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தந்திர யந்திர மாந்திரீக ஜோதிட பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நடமாடும் தெய்வமாக நின்று மகா பெரியவா சொன்ன அருளுரைகளையும் இந்த கலியுகத்தில் செய்ய வேண்டிய ஆன்மீக பரிகாரங்களும் தொடர்ந்து இடம்பெற இருக்கு. தொடர்ந்து பாருங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணம் அவர்களுடைய கர்ம வினைகள் என்றாலும் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் முக்கியமான ஒரு காரணம். அப்படிப்பட்ட கர்ம வினைகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் சிவபெருமான். சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு எந்தவித தீவினைகளும் நிச்சயமாக அண்டாது. சிவனை வணங்க வேண்டும் என்றால் அவனருள் வேண்டும். இந்த பதிவை நீங்க கேட்குறீங்க அப்படின்னாலே சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்பேற்பட்ட சிவபெருமானுக்குரிய முக்கியமான நாட்கள், வழிபாட்டிற்குரிய முக்கியமான நாட்கள் பார்த்தீங்கன்னா முக்கியம், ரொம்ப முக்கியம் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, திங்கட்கிழமை, சிவராத்திரி. இந்த நாட்கள்லாம் சிவபெருமானை நினச்சி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. ஆனி மாத அமாவாசை கர்ம வினை தீர, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்க அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய ஆஷாடி நவராத்திரி நாட்கள், இந்த நவராத்திரி நாட்கள்ல நீங்க தனிப்பட்ட முறையில வந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் தொடர்பு கொள்ளுங்க. சிவபெருமானுக்கு பலவிதமான மந்திரங்கள் இருக்கின்றன. அவற்றுள் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக திகழ்வதுதான் சிவனின் ருத்ர மந்திரம். இந்த ருத்ர மந்திரத்தை யார் ஒருவர் முழு மனதோடு கூறுகிறார்களோ அவர்களுக்கு ருத்திர மந்திரம் ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இருந்து அவர்களிடம் எந்தவித தோஷங்களும் எந்தவித எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் அணுகாமல் பார்த்து கொள்ளும் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ருத்ர மந்திரத்தை பற்றி தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோங்க. இந்த ருத்ர மந்திரத்தை இரவு, அதுவும் இரவு பொழுதுல நீங்க சொல்றது, சிவனை நினைத்து சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். அதே போல பிரதோஷ நேரத்துல சிவாலயத்துல அமர்ந்து நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும்.
அது என்ன மந்திரம்னு நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தெரியல அப்படின்னா தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பியும் வைப்பேன். நான் என்னுடைய ஒவ்வொரு பதிவுகள்லையும் ஒரு மந்திரத்தை கமெண்டில் பதிவு செய்ய சொல்லுவேன். இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்களுக்கு சிவனை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மந்திரத்தை மனதார சிவனை நினச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் அதை பார்க்கும்போது உங்களுக்கு சிவனின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் ஸர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. ஸர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக எனும் மந்திரத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தூங்குற இடத்துல அமர்ந்துக்கிட்டே எளிமையான இந்த ருத்ர மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா பாதுகாப்பு கவசமாக உங்கள் கூடவே இருந்து தீய சக்திகளில் இருந்தும் கர்ம வினைகளில் இருந்தும் உங்களை சிவபெருமான் காப்பாற்றுவார். இதை இரவு மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா இரவு பொழுதுல எல்லாருக்கும் நிச்சயமாக ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்க முடியும். அந்த நேரத்தில் செய்யக்கூடிய பலவித பரி பரிகாரங்களையும் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை நீங்கள் என்னை நம்பி செய்ய வேண்டாம், இறைவனை நம்பி செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். இறை வழிபாட்டில் மிக மிக முக்கியம் நம்பிக்கை. நம்பிக்கையோடு எதையும் செய்யுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.